Hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பதினெட்டாயிரம் ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்க தாறுமாறான கேமிங் மொபைல்ஸை பற்றி தான் மக்களே பார்க்க போகிறோம். கேமிங் மட்டும் தான் பெஸ்ட்டாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை, கேமிங் மொபைலையும் பார்க்க போகிறோம். அதே சமயம் கேமிங் கேமரா, டிஸ்பிளே, பேட்டரின்னு சொல்லிட்டு எல்லாமே சூப்பராக இருக்க மாதிரியான ஆல்ரவுண்டிங் கேமிங் மொபைலையும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பா. உங்களுக்கு தேவையான மொபைலை இந்த வீடியோவில் சூஸ் பண்ணிடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு பெரிதும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போயிடலாம். நான்
வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட். வேணாம்னு நினைக்கிறவங்க ஒரு முப்பது செகண்ட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆக போகுது. ஸோ அதை கொண்டாடும் வகையில் நம்ம ஒரு மெகா கிவ் அவேன்றது கண்டக்ட் பண்ண போகிறோம். ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள டெக் கேஜெட்டை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அஞ்சு முதல் இருபது பேருக்கு நம்ம கிவ் அவேல தர போகிறோம். அது எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது, என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ற டீட்டெயில்ஸ் இந்த வீடியோ கூட நடுவுலையோ இல்லை வீடியோவோட இறுதியிலையோ நான் சொல்கிறேன். இப்போதைக்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே கைஸ், இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ரியல்மியோட ரியல்மி நார்சோ செவன்ட்டி டர்போ அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point six seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. And two thousand nits peak பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஓவராலாக சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven three double zero எனர்ஜின்ற ஒரு அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. வேப்பர் சேம்பர் கூலிங் டெக்னாலஜியும் இருக்குது. L P D D R four X RAM டைப்பும் U F S three point one storage டைப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு சின்ன பாசிட்டிவ். பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அண்டு ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவோன்னு சொல்லிட்டு ரியல்மி சொல்லியிருக்காங்க. ஏழு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ் வருது. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைல் தேடிட்டு இருக்கீங்கன்னா இது ஒன் ஆஃப் the best ஆப்ஷனாக இருக்கும். அஞ்சாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட்டுமே சாலிடாக தெரியுது. கேமராஸ்னு வரும்பொழுது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. வைட் ஆங்கிள் இங்கே கொடுக்கலனாலும் four K video support at least கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நம்ம நினைக்க தோணுது. Sixteen mega pixel selfie camera setup இருக்குது. டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்பொழுது hybrid S D slot, three point five M audio jack, stereo speakers மாதிரியான பேசிக் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸை கொடுத்துருக்காங்க. Six G B one twenty eight G B வேரியண்ட்டை பதினேழாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போது என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல பண்ணிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதனோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை பார்த்துடலாம். பாசிட்டிவ்ஸ் இதனோட பர்ஃபார்மன்ஸை நம்ம சொல்லலாம். டிஸ்பிளே சூப்பராக இருக்குது, பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது இங்கே வைட் ஆங்கிள் சென்சர் கொடுக்கல. வைட் ஆங்கிள் சென்சர் கொடுத்து ஒரு ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் பண்ணியிருந்தா கூட ஒரு சூப்பரான ஆப்ஷனாக வந்திருக்கும். ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் மொபைலாக சொல்லியிருக்கலாம். பட் இப்போ ஒரு சூப்பரான கேமிங் மொபைலாக தான் இது சொல்ல வேண்டியிருக்கு. ஓகே, இந்த ஃபுல் ரிவ்யூ பார்த்துட்டு நீங்கள் இந்த மொபைலை பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான கேமிங் மொபைல் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கிறது ஒரு பெட்டரான ஆப்ஷன்.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ஐக்கூவோட ஐக்கூ ஜெட் நைன் தான். இந்த மொபைலில் நமக்கு six point six seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. Refresh rate one twenty hertz இருக்குது and two forty hertz touch sampling rate இருக்குது. Thousand eight hundred nits peak brightness கொடுத்துருக்காங்க. ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளே. கர்வ் டிஸ்பிளே வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஏமாற்றம், இங்கே ஒரு ஃப்ளாட் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven two double zero என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்பொழுது ஏழு லட்சத்தி பத்தாயிரம் சம்திங் ஆவரேஜாக வாங்கியிருந்தது. ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க friends. And two year Android அப்டேட்டும் three year security patch அப்டேட்டும் தருவாங்களாமா. Five thousand m A h battery and forty four watt fast charging சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு battery and fast charging above ஆவரேஜாக கொடுத்துருக்காங்க. கேமராஸ்னு வரும்போது fifty plus two hundred dual camera setup தான். எயிட் மெகா பிக்சல் வைட் ஆங்கிள் கொடுத்துருந்தா சூப்பராக இருந்திருக்கும், பட் கொடுக்கல. அண்டு இருக்கிற ப்ரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும். கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் குறை சொல்லும் வகையில் இல்லை, ஒரு சூப்பரான அவுட்புட்டே கொடுத்துச்சு நம்ம சொல்ல முடியும். Sixteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். அண்ட் நெக்ஸ்ட் திங் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்பொழுது dual stereo speakers, hybrid S D slot தந்திருக்காங்க. But three point five mm audio jack இல்லை friends. Eight G B one twenty eight G B ரெண்டு இருபதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போதைக்கு என்ன ப்ரைஸிங் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிஸ்பிளே பண்ணுறேன். ஓகே, இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட டிஸ்பிளேவை சொல்லலாம், பர்ஃபார்மன்ஸை சொல்லலாம், பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம். அண்டு ப்ரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட் இங்கே வைட் ஆங்கிள் கொடுக்காதது மட்டும் தான் நான் நெகட்டிவாக பார்க்குறேன். அப்படி மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர் மொபைலை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கலாம். பட் இப்போதைக்கு யார் பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக தேவைப்படுதோ, வைட் ஆங்கிள் இல்லைனாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டும் இது ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் ரீசெண்டாக யாராவது ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா பாருங்கள். அந்த ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் என்னை விட அவங்க பெட்டராகவே சொல்லுவாங்க. ஓகே கைஸ், இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய mobile Poco X six Pro தான். இந்த மொபைலில் நமக்கு six point six seven inches OLED panel கொடுத்துருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது and thousand eight hundred nits peak பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. One nine two zero hertz P W டிம்மிங்கும் இருக்கிறதால நைட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாது மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது. அண்ட் ஹெச்டிஆர் டென் ப்ளஸ்க்கான சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க எங்கள் போக்கோ. ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity eight three double zero ultra அப்படின்ற ஒரு பீஸ்ட் லெவல் பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஃபோர் மில்லியன் ஸ்கோர்ஸ்ன்றது நமக்கு எடுத்து கொடுத்துருக்கு. இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு one of the best performance கொண்ட ப்ராசஸர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பத்து ஃபைவ் ஜி பேண்டுக்கும் மேலேயே கொடுத்துருக்காங்க. மூணு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தந்திருக்காங்க. ஸோ பர்ஃபார்மன்ஸ்னு வரும்போது டாப் ப்ரியாரிட்டி நமக்கு போக்கோ எக்ஸ் சிக்ஸ் ப்ரோ கொடுத்துருக்காங்க. Five thousand m A h battery, sixty seven watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்ரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட்டுமே சூப்பராகவே இருக்குது. கேமராஸ்னு வரும்பொழுது sixty four plus eight plus two hundred triple camera setup தான் தந்திருக்காங்க. Sixty four mega pixel primary camera, இதில் ஓஐஎஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டேபிளான வீடியோகிராஃபி அண்ட் நைட் ஃபோட்டோகிராஃபி நமக்கு பெட்டராக கிடைக்கும். Sixteen mega pixel selfie camera, இது யூஸ் பண்ணி நம்மளால் டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் அடுத்தபடியாக எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்பொழுது இங்கே எஸ்டி கார்டு சப்போர்ட் இல்லை, பட் ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, ஆனால் three point five mm audio jack இல்லை. Eight G B two fifty six G B variant தான் பேஸ் ஆப்ஷன். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க. இருபத்தஞ்சாயிரரூபா ப்ரைஸ் செக்மெண்ட்லேயும் சூப்பரான வேல்யூ ஃபார் மணியாக தான் இருந்தது. பட் இப்போ ப்ரைஸிங்கிறது ட்ராப் பண்ணியிருக்காங்க. என்ன ப்ரைஸிங் அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல இருக்கும். ஸோ இதனோட பாசிட்டிவ்ஸாக நான் பார்க்குறது ஃபர்ஸ்ட் இதனோட பர்ஃபார்மன்ஸ் தான். அண்ட் நெக்ஸ்ட்டு டிஸ்பிளேவுமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. கேமராஸுமே குறை சொல்லும் வகையிலே இல்லை. கேமிங் மொபைலுக்கு ஏற்ற கேமராஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்ட் பேட்டரி சார்ஜிங் எல்லாமே நல்லா தான் இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது போக்கோ மேலே ஒரு சில இஷ்யூஸ் எல்லாமே அப்பப்போ ஃபேஸ் பண்ணுவாங்க. பட் இந்த மொபைலுக்கு மேக்ஸிமம் இல்லைனாலும் அந்த ஒரு சின்ன ட்ராக் ரெக்கார்டு வச்சுருக்காங்க, அது மட்டும் உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. மற்றபடி நெகட்டிவ்ஸ் பெருசாக எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. ஸோ அந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே. ஒரு தரமான கேமிங் மொபைல் தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போக்கோ எக்ஸ் சிக்ஸ் ப்ரோ தாராளமாக இதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிவ் அவே இன்ஃபர்மேஷன் பற்றி பார்த்துடலாம். ஜூன் மந்த் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் நம்ம சேனல் ஓப்பன் பண்ணோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகுது. இனிமேல் நம்ம சேனலோட வளர்ச்சின்றது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ எப்படியாவது நம்ம சேனலோட வளர்ச்சியின் கருதி நான் ஒரு கிவ் அவேன்றது கண்டக்ட் பண்ண போகிறேன். அதாவது என்னோட அஞ்சு மாதம் ரெவன்யூ, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் அஞ்சு மாதம் ரெவன்யூவில் ஐம்பது பர்சன்ட் ஆஃப் ரெவன்யூ எடுத்து அந்த ரெவன்யூவில் எல்லாமே டெக் கேஜெட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி நான் கிவ் அவேன்றது தர போகிறேன். அப்போயாவது ரீச் வருமா அப்படின்னு பார்க்கறதுக்காக. ஸோ அஞ்சு வருஷம் ஆக போது இன்னும் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் கூட வரல. ஸோ சில்வர் ப்ளே பட்டனுக்காக தான் இந்த கிவ் அவேன்றது நான் கண்டக்ட் பண்ணுறேன். ஜூன் மந்த் வரைக்கும் டைம் இருக்குது. ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் அதற்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் ஷேர் பண்ணிருங்க. நீங்கள் இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். சப்போஸ் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் என்னோட ரெவன்யூ எந்த அளவுக்கு கிடைச்சிருக்கோ அதே பொறுத்து அஞ்சு பேருக்கோ இல்லை எவ்வளோ தூரம் கிடைச்சிருக்கோ அவ்வளோ பேருக்கு நம்ம ஐநூறு மதிப்புள்ள டெக் கேஜெட்டை கிவ்அவேல தரப்போறோம். So one lakh subscribers reach பண்ணிட்டோம்னா இந்த கிவ்அவேல யார் யார் வின் பண்ணாங்க அப்படின்ற டீடைல்ஸ் நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன் நம்ம சேனலோட ஃபிஃப்த் பர்த்டே அன்னைக்கு. ஸோ தவறாம பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. எல்லா வீடியோலையும் இந்த கிவ்அவேன்றது நடக்கும்.
ஓகே நண்பா, அவ்வளோதான் இந்த வீடியோவோட இறுதிக்கு வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்ம அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்ஃபர்மேட்டிவ் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம நண்பர்கள் கூடயும் ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி.